அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், இப்போ ஒரு முக்கியமான வீடியோ தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதாவது PGTRB second grade teacher, TNPSC group 4. So மூணுத்துக்கும் சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு காம்போ டெஸ்ட்டாக பார்க்க போகிறோம். அதாவது 6 to 12 Tamil book டெஸ்ட்டுங்க. என்னது 6 to 12th வரலும் தமிழ் புக்கு டெஸ்ட் நம்ம மறுபடியும் பார்க்க போகிறோம். ஸோ ஒரே கல்லில் 3 மாங்காய். ஓகேங்களா? ஸோ எப்படி அப்படின்றத வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ செகண்ட் கிரேடுக்கு தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அண்டு டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கும் தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். ஸோ யாரா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மட்டும் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த செகண்ட் கிரேட் குரூப்லேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதில் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் நம்ம எல்லாமே பிளேலிஸ்ட்டும் தனித்தனியாக வச்சுட்ருக்கோம். நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போய் வீடியோஸ் பார்த்துக்கலாங்க. ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ வாங்க நம்ம என்னங்க பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு டைம் 6 to 12 புக்கை நம்ம முடிச்சிட்டோங்க. ஆல்ரெடி ஒரு டைம் 6 to 12 புக்கை நம்ம என்ன பண்ணிட்டோம், ரிவிஷன் பண்ணி முடிச்சிட்டோம். சரிங்களா? அதில் 6 to 12 ஒரு ஃபுல் டெஸ்ட்டு மட்டும் தான் நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்குது, வைக்க வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது வைக்கணும். அதுக்கு எத்தனை பேர் தயாராக இருக்கீங்க அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அது தயாராக இருந்தீங்கன்னா அதுக்கான டேட் நான் அனௌன்ஸ் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போது முதல்ல பிஜிடிஆர்பின்னு கொடுத்துருந்தேன். அது நாங்கள் பிஜிடிஆர்பிக்கும் 6 to 12 தமிழுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுங்க. ஓகேங்களா? ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பிக்கும் வரப்போகுது. எப்படி யூஜிடிஆர்பிக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருந்ததோ அதே போல் செகண்ட் கிரேட் டீச்சருக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கும். ஆனால் அவங்க தமிழும் வந்து சப்ஜெக்டாக எழுத போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிஜிடிஆர்பிலும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும்போது அது பாஸ் பண்ணி தான் பார்ட் பிஏ வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்போது பிஜிடிஆர்பி கிட்டத்தட்ட எலெக்ஷன் முன்னே கால்ஃபர் வரலாம், இல்லை எலெக்ஷன் கழிச்சும் கால்ஃபர் வரலாம். ஆனால் ஆனுவல் பிளானரில் கொடுத்துட்டாங்க. அப்போ வரப்போகிறது உறுதி ஆயிடுச்சு. அப்போ அதுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து நம்ம தயாராகணும் இல்லையா? ஸோ நம்ம நீங்கள் அதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் இது பண்ணுறத விட நம்ம போகிற டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணிங்கனாலே போதும். நீங்கள் என்ன பண்ணலாம், எலிஜிபிள் டெஸ்ட் வந்து நீங்கள் முடிச்சிடலாங்க. ஓகேங்களா? ஏன்னா அது தகுதிக்கு தேர்வு மட்டும்தான். அந்த பாஸ் மார்க் எடுத்து என்ன பண்ண போகிறதில்ல, நம்மளுக்கு வந்து ரேங்க்கில் வந்து பாதிக்கப்பட போகிறதில்ல. அது பாஸ் ஆனால் மட்டும் போதும் அப்படின்றது தான் வந்து நம்மளுக்கு தேவையானது. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர், இவங்க ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதில் பாருங்கள், இந்த செகண்ட் கிரேட் டீச்சரும் and TNPSC group 4, TNPSC group 4 student, இவங்க ரெண்டு பேருமே இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே 6 to 12 Tamil புக்கை கண்டிப்பாக வந்து என்ன பண்ணி படிச்சாகணும். ஸோ இதில் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு என்ன ஆகும், ரேங்க் வந்து நீங்கள் வந்து முன்னேறுவீங்க. ஓகேங்களா? ஸோ பிஜிடிஆர்பி படிக்கிறவங்க தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்காக மட்டும்தான் படிப்பாங்க. ஆனால் நீங்கள் உங்களுக்கு தமிழ் மிகப்பெரிய ரோல் வந்து ப்ளே பண்ண போகுது. ஓகேங்களா? ஸோ குரூப் 4லையும் சரி, செகண்ட் கிரேட் டீச்சர்லையும் சரி. அப்போ நீங்கள் 6 to 12 புக்கை நல்லாவே நீங்கள் என்ன பண்ணலாம், பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் ஏற்கனவே வந்து 6 to 12 test நம்ம என்ன பண்ணிட்டோம், முடிச்சிட்டோம். 6 to 12 Tamil நம்ம என்ன பண்ணிட்டோம், டெஸ்ட்டு நம்ம முடிச்சிட்டோம் கைஸ். ஓகேங்களா? இப்போது நம்ம ஏற்கனவே உங்கள்கிட்ட கேட்டாச்சு, அதே கொஸ்டின் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், டெஸ்ட் வைக்க போகிறதா உங்கள்கிட்ட சொல்லியாச்சு. ஓகேங்களா? அப்போது லைவ் டெஸ்ட் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், வைக்க போகிறோங்க. ஓகேங்களா? அதே கொஸ்டின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அதே கொஸ்டின் இருக்காது. ஸோ கொஸ்டின்ஸ் 1 or 2 questions கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கும். அதே கொஸ்டினை வைக்க வாய்ப்பு கிடையாது. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம லைவ் டெஸ்ட் தாங்க நம்ம வந்து பண்ண போகிறோம். ஓகேங்களா? எப்போத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா 19/2/2024 மண்டே. எப்போங்க? 19/2/2024 மண்டேலேருந்து டெஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ சிக்ஸ்த்து புக்கு, சிக்ஸ்த்து முதல் பருவத்துலேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கான ஷெட்யூல் வீடியோ நான் உங்களுக்கு தனியாக கொடுத்துருவேன். ஸோ வீக்லி வீக்லி நான் உங்களுக்கு என்ன பண்ணுவேன், ஷெட்யூல்ஸ் வீடியோ உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். ஸோ அந்த வீக் ஷெட்யூல் பிரகாரம் தான் என்ன பண்ணுவோம், டெஸ்டஸ் வந்து நடக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் படிக்க வேண்டியது உங்களோட பொறுப்புங்க. ஓகேங்களா? அப்போது சிக்ஸ்த்து முதல் பருவத்தை தயார் பண்ணிக்கோங்க. சிக்ஸ்த்து முதல் பருவம் படித்து தயாருங்க. குரூப் 4 படிக்கிறவங்களா இருக்கட்டும் and second grade teacher PGTRB இவங்க வந்து படிக்கிறவங்களா இருக்கட்டும். ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா 10th புக்கில் தான் மோஸ்ட்லி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க யூஜிடிஆர்பியில். அடுத்து நம்ம பிஓ எக்ஸாமே நம்ம என்ன பண்ண போகிறோம், வெரிஃபை பண்ண போகிறோம். பிஓ எக்ஸாமில் எங்கெங்கிருந்து கேட்டிருக்காங்க நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா இன்னும் நம்ம ஓரளவுக்கு ஐடியா கிடச்சிடும், இந்தந்த ஐடியா படித்தா போதும் அப்படின்றது. ஓகேங்களா? அப்போது நம்மளுக்கு இப்போ 6 to 12 புக்கை நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு நம்ம தைரியமாக அட்டன் பண்ணலாங்க. ஸோ பிரச்சனை இல்லாமல் ஒரு கான்ஃபிடென்ட்டாக போய் நம்ம என்ன பண்ணிட்டு வரலாம், அட்டன் பண்ணிட்டு வரலாம். ஸோ அதுக்கான நோக்கம் தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், போயிட்டுருக்கோம். ஏன்னா இப்போ இந்த எக்ஸாம் மட்டும் இல்லை, எல்லா எக்ஸாமுக்கும் இதுக்கப்புறம் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் இருக்க போகுதுன்றதுனால நம்ம 6 to 12 நம்ம படித்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்றைக்கா இருந்தாலும் அது யூஸ்ஃபுல் தாங்க. ஓகேங்களா? அது ஒரு கான்ஃபிடென்ட் தான். ஏ பார்ட் ஏ நான் கிளிக்கடா, பார்ட் பி மட்டும் தான் படிக்கணுன்றது ஒரு கான்ஃபிடென்ட் தான். ஓகேங்களா? ஐயோ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டே நம்ம பாஸ் ஆகுமான்னு தெரில நினச்சாலே அது நான் நம்மளுக்கு வந்து ஒரு ட்ராபேக். ஓகேங்களா? அப்போ நம்ம படித்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்றைக்கா இருந்தாலும் கிளிக் தாங்க. ஸோ TNPSC group 4 attend பண்ண சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 3 எக்ஸாம் அட்டன் பண்ணுறவங்க கூட இருப்பாங்க. PGTRB attend பண்ணுவாங்க, செகண்ட் கிரேடும் அட்டன் பண்ணுவாங்க, TNPSC group 4 attend பண்ணுறவங்களும் இருப்பாங்க. அதாவது ஏதோ ஒரு வேலைக்கு போய் ஆகணும் அப்படின்ற அந்த ஃபேமிலி சுச்சுவேஷனால் முன்னு முட்டி மோதிக்கிட்டு இருக்கவங்க இருப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா 6 to 12 Tamil புக்கை கண்டிப்பாக படிக்க வேண்டிய சூழ்நிலை இருப்பாங்க. ஆல்ரெடி டெஸ்ட் அட்டன் பண்ணவங்களும் இருப்பாங்க. நம்ம குரூப்பில் ஆல்ரெடி டெஸ்ட் அட்டன் பண்ணவங்களும் இருப்பாங்க. ஸோ நீங்களும் இந்த வாய்ப்பை என்ன பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஏன்னா நம்ம லைவ் டெஸ்ட்டாக நம்ம போகிறதுனால என்னதுங்க, நம்ம லைவ் டெஸ்ட்டாக போட போகிறதுனால உங்களுக்கு டெஸ்ட் எழுதுன அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? சரிங்க. ஸோ இப்போ மண்டேலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்னோட கருத்து என்னென்னா நைட்டு 9 PM. ஓகேங்களா? ஸோ டைம் பாருங்கள், நைட்டு 9 PMக்கு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், டெஸ்ட்டை வந்து நம்ம வந்து போட போகிறோம். ஓகேங்களா? ஏன் இந்த டைம் சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தா ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்க, எங்கன்னா ஒர்க்குக்கு போயிட்டு வருவாங்க. சில பேர் வந்து பார்த்தோன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க. ஹவுஸில் வந்து பார்த்தோன்னா எல்லாருக்கும் சமைக்கிறது, அந்த வேலைகள், இதர வேலைகள், வீட்டு வேலைகள்லாம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ அப்போ 9 மணிக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மோஸ்ட்லி ஒர்க்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக வர டைமுங்க. ஓகேங்களா? மேக்ஸிமம் 8லேருந்தே அந்த 9க்குள்ளே ஃப்ரீ ஆவாங்க. ஸோ இருந்தாலும் நம்ம இன்னொரு 1 hour 8 மணிக்குள்ளே ஃப்ரீ ஆகிடுவாங்க. நம்ம 1 hour நம்ம என்ன பண்ணலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அப்போ 9 மணி PMக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், லைவ் டெஸ்ட்டு போட போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த டைமிங் உங்கள் எல்லாருக்கும் ஓகேவா? அந்த டெஸ்ட்டில் யாரெல்லாம் அட்டன் பண்ண தயாராக இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த டைமிங் ஓகேவா அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் சொல்கிறத வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி கேஸ், அப்போ நம்ம மண்டேலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். So second grade teachers and pg trb and வந்து பார்த்தா TNPSC group 4 எல்லாருமே இந்த டெஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வித் லைவ் டெஸ்ட் தான் போட போகிறோம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே தாங்க நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரீயாக பண்ணுறதுனாலே என்னன்னு தெரில. ஸோ சிலது வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து ஒரு இது கிடைக்க மாட்டேங்குது. பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அதே மோட்டிவில் நம்ம வந்து போயிட்டே இருப்போம். ஓகேங்களா? சரி கேஸ், ஸோ டெஸ்ட்டுக்கு வந்து தயாராக இருங்க, டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள், எல்லோரும் வேலை வாங்குங்க, எல்லோரும் வந்து சந்தோஷமாக இருப்போம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மேக்ஸிமம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை பார்க்க சொல்லுங்கள், நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ண சொல்லுங்கள். ஸோ நிறைய பேருக்கு நீங்கள் வந்து நம்மளுக்கு காம்படிட்டிவாக உருவாயிடுவாங்களா அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் போடுற எஃபர்ட்க்கான அந்த ஒர்க், அந்த ஹார்ட் ஒர்க்குக்கான அந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஜாப்பில் கிடைக்குங்க. நீங்கள் வந்து அதை பற்றிலாம் வரி பண்ணிக்காதீங்க. ஸோ இவங்களை சேர்த்து விட்டா இவங்களும் நல்லா படிச்சிருவாங்களோ அப்படிலாம் வந்து நினைக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ தயாராக இருங்க. நம்ம என்ன பண்ணலாம், ஸோ 6 to 12 புக்கை மறுபடியும் முடிக்கலாம். ஸோ ஆல்ரெடி 6 to 12 book ஒரு குரூப் முடிச்சவங்க இருப்பீங்க. ஸோ அவங்களும் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு சார் நாங்கள் ஆல்ரெடி படிச்சுட்ருக்கோம், எங்களுக்கு 6 to 12 book full revision வேணும் அப்படின்னா நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த அளவுக்கு கமெண்ட் பண்ணுறீங்களோ நான் ஃபுல் ரிவிஷனுக்கான ஒரு டேட்டையே நான் அனௌன்ஸ் பண்ணிடுறேன். ஸோ உங்களுக்கு போதுமான அளவு டைம் கொடுத்து நான் அனௌன்ஸ் பண்ணி அது ஒரு டெஸ்ட்டும் வச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.